வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் செல்வம், அமைதி இது ரெண்டும் ரொம்ப முக்கியம் இல்லையா? இதை பெறுவதற்கு ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அதுதான் கமலாத்மிகா தேவி வழிபாடு.
பணக்கஷ்டம், குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத சூழல், இதெல்லாம் நம்ம மன அமைதியே கெடுத்துடும் இல்லையா? ஒருவேளை நீங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளியே வர ஒரு வழியை தேடிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கலாம்.
சரி, எந்த ஒரு வழிபாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் நம்ம வணங்க போற தெய்வத்தோட மகிமைய பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வாங்க, முதல்ல செல்வத்துக்கெல்லாம் அதிபதியான அந்த கமலாத்மிகா தேவி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். கமலாத்மிகா தேவி இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, தசமகா வித்யாக்கள்னு சொல்லப்படுற 10 மகா சக்திகளோட கடைசி வடிவம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இவங்க மகாலட்சுமியோட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக வடிவம். அதனாலலாம் இவங்கள வழிபடும் போது பலன்கள் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த வழிபாட்டுல இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இது ரொம்ப சௌமியமானது. அதாவது இதுல ரொம்ப கடுமையான சடங்குகளோ இல்ல நம்மளால செய்ய முடியாத கஷ்டமான விஷயங்களோ எதுவுமே கிடையாது. ரொம்ப மென்மையான மங்களகரமான ஒரு பூஜை. அதனால யார் வேணும்னாலும் அதை தைரியமா செய்யலாம். எந்த ஒரு நல்ல காரியத்தை செஞ்சாலும் அதுக்கு சரியான நேரமும் காலமும் அமையணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பூஜைக்கும். கமலாத்மிகா தேவியோட முழுமையான அருளை பெற எந்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்யறது ரொம்ப சிறந்ததுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். திதிகள்ல பாத்தீங்கன்னா பௌர்ணமி இல்லனா பஞ்சமி திதி ரொம்ப நல்லது. நேரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் இல்லனா சாயங்காலம் விளக்கு வைக்கிற சந்தியா காலம். இந்த மாதிரி அமைதியான நேரத்துல பூஜை செய்யும்போது நம்ம வேண்டுதல்களுக்கு சக்தி இன்னும் அதிகமாகும்.
சரி, நேரம் பார்த்தாச்சு. அடுத்து இந்த எளிய பூஜைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நீங்க பயப்பட வேணாம், எல்லாமே நமக்கு சுலபமா கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். தேவைப்படுற பொருட்கள் ரொம்ப சிம்பிள். முதல்ல தேவிக்கு ரொம்பவே பிடிச்ச சிந்தாமரப்பூ. ஒருவேளை அது கிடைக்கலைன்னா பரவாயில்ல, சிகப்பு ரோஜா இல்ல செம்பருத்தி கூட பயன்படுத்தலாம். அப்புறம் கண்டிப்பா சுத்தமான பசுநெய்ல ஒரு தீபம் ஏத்தணும். நைவேத்தியத்துக்கு பாயாசம், தேன், பழங்கள் மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு. கடைசியா பூஜைக்கு சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் நிறத்துல ஒரு சுத்தமான துணி. அவ்வளவுதான் பாத்தீங்களா, ரொம்ப சிம்பிள்.
ஓகே, இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடியா இருக்கு.
வாங்க, பூஜையை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யறதுன்னு தெளிவா பார்க்கலாம்.
இந்த பூஜையில மொத்தம் அஞ்சே அஞ்சு எளிய படிகள் தான். முதல்ல சுத்தி, அதாவது நாம குளிச்சு சுத்தமான உடை போட்டுக்கிட்டு பூஜை செய்யற இடத்தையும் சுத்தப்படுத்திக்கணும். ரெண்டாவது தியானம், மனசுக்குள்ள தேவியோட ரூபத்தை அழகா நினைச்சு பார்க்கணும். மூணாவது அர்ச்சனை, நாம் எடுத்து வச்சிருக்கிற பூக்களால தேவிக்கு அர்ச்சனை செய்யணும். நாலாவது ரொம்ப முக்கியமானது மந்திர ஜபம், மூல மந்திரத்தை குறைஞ்சது 108 தடவை சொல்லணும். கடைசியா நைவேத்தியம் மற்றும் ஆரத்தி. நாம செஞ்சு வச்சிருக்கிற படையல வச்சு கற்பூர ஆரத்தி காட்டணும்னா பூஜை முடிஞ்சிடும்.
இது தேவிய தியானம் பண்றதுக்கான ஒரு ஸ்லோகம். இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே கண்ண மூடி கற்பனை பண்ணி பாருங்க. தங்க நிறத்துல ஜொலிக்கிற தேவிய பனிமலை மாதிரி இருக்கிற 4 யானைகள் தன்னோட துதிக்கையில தங்க கலசத்தை வச்சு அதுல இருக்கிற அமிர்தத்தால அபிஷேகம் செய்யுது. இந்த காட்சிய மனசுல கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இதோ இதுதான் இந்த வழிபாட்டோட உயிர் நாடினே சொல்லலாம். இதுதான் இந்த மூல மந்திரம். பூஜையின் போது முழு மனசோட முழு நம்பிக்கையோட இத 108 முறை சொல்லணும். இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. நம்ம வேண்டுதல்களை நேரா தேவி கிட்ட கொண்டு சேர்க்கிற தெய்வீக அதிர்வுகள் இதுல இருக்கு.
சரி, பூஜை செஞ்சாச்சு. ஆனா இதோட பலன்களை இன்னும் அதிகப்படுத்த, இன்னும் சீக்கிரமா பலன் கிடைக்க சில டிப்ஸும் இருக்கு. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வழிபாட்டை இன்னும் பவர்ஃபுல்லா மாத்தும்.
மொத்தம் மூணே மூணு விஷயம்தான். ஒன்னு, பூஜையில முடிஞ்ச வரைக்கும் தேவிக்கு பிடிச்ச சிவப்பு மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. துணியா இருக்கலாம், பூக்களா இருக்கலாம். ரெண்டாவது, பூஜைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சங்கல்பம் எடுத்துக்கோங்க. அதாவது எனக்கு இது வேணும்னு உங்க கோரிக்கைய மனசுல ரொம்ப தெளிவா வேண்டிக்கோங்க. கடைசியா பூஜை முடிஞ்சதும் உங்களால முடிஞ்சா ஒரு சுமங்கலிக்க தாம்பூலம் கொடுக்கறது, இல்ல ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது மாதிரி ஒரு சின்ன தானம் பண்ணுங்க. இது தேவியோட அருளை நமக்கு டபுளா வாங்கி கொடுக்கும்.
ஓகே, இவ்ளோ பக்தியோட இவ்ளோ கவனமா இந்த வழிபாட்டை செய்யும்போது நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? வாங்க அதையும் விரிவா பாத்துடலாம்.
இந்த வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது முதல்ல உங்க வீட்ல இருந்த வறுமை நிலை மாறி செல்வம் பெருக ஆரம்பிக்கும். ரெண்டாவதா, தேவையில்லாத சண்டை சச்சரவு, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் விலகி குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் உருவாகும். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டு இருந்த காரியங்கள் எல்லாம் தானா நடக்க ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அதுல இருந்து வெளியே வரதுக்கான வழி பிறக்கும்.
இப்போ இந்த விளக்கத்தோட இறுதியில ஒரு சின்ன கேள்வி உங்ககிட்ட. இந்த அற்புதமான வழிபாட்டின் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க வரவேற்க நினைக்கிற அந்த ஒரு நல்ல விஷயம் என்ன? உங்க லட்சியம் எதுவா இருந்தாலும் அத மனசுல தெளிவா நினைச்சு முழு நம்பிக்கையோட இந்த எளிய வழிபாட்டை ஆரம்பிங்க. நிச்சயம் தேவியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும்.